Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வறுத்து அரைத்த பொடி மீன் குழம்பு. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எதுவுமே சேர்க்காம நம்ம பல பொருட்கள் சேர்த்து, அதாவது அஞ்சரைப்பட்டியில் உள்ள பொருட்களை சேர்த்து நம்ம இந்த பொடி மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு கப் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். அதை வெறும் வாணலை சூடாக்கி அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வாசனை வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதையும் வறுத்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதையும் வறுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதையும் பொரிய விட்டு எடுத்துக்கங்க. நம்ம புளி தண்ணீரில் மிளகாய் தூள் சேர்த்துருப்போம். மிளகாய் தூள் அரைக்கும் போது இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து மிஷினில் அரைச்சி வச்சுருப்போம். அது சேர்க்காம நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து அரைக்கும்போது மணமாகவும் சுவையாகவும் கிடைக்கும். இதுலேயே மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா உப்பி வரும், அந்த ரேஞ்சுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எங்கள் ஆயா தாத்தா காலத்துலலாம் அம்மிக்கல்லில் மிளகாய் தூளை அரைச்சி இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்க, டேஸ்டியாக கிடைக்கும். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க, அதாவது ஒரு குழி கரண்டி அளவுக்கு. இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெடிக்க விட்ருங்க. நான் வடகம் எடுத்திருக்கேன் கொஞ்சமாக, அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். வடகம் மீன் குழம்பு, எறா குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. வெங்காயமும் பூண்டும் மலிவாக கிடைக்கும்போது இந்த வடகம் செஞ்சு வச்சுக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, இதை வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி தேவையான அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நான் பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது எங்கள் பெரியம்மா அம்மியில் மிளகாயும் மல்லியும் நல்லா வறுத்து அரைச்சிப்பாங்க. அதுலேயே தேவையான அளவுக்கு மிளகு, ஜீரகம், சோம்பு, இன்னும் வாசனை தர்ற பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சி சூப்பராக செய்வாங்க குழம்பு. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். எங்கள் பெரியம்மாவை ஆயா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இவ்வளோ காரமாக அரைக்கிறாளே குழம்பு உரைக்க போகுதுன்ட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலம்லாம் எப்போ வரும்னு தெரியல. இப்போ எங்கள் பெரியம்மாவும் இல்லை, எங்கள் ஆயாவும் உயிரோடு இல்லை, எல்லாம் தெய்வமாக ஆகிட்டாங்க. அப்போல்லாம் அவங்க நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்தோம். இப்போ அவங்களாம் இல்லைன்றப்போ இந்த நேரத்தில் நம்மளுக்கு கவலையாக இருக்குது.
நான் மீன் குழம்புக்காக புளிப்பு அதிகம் தேவைப்படும்ன்ட்டு ரெண்டு எலுமிச்சை அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம வறுத்து அரைச்ச, அதாவது வறுத்து பொடி பண்ணி, அதாவது தண்ணி சேர்த்து நல்லா அரைச்ச மசாலாவை இந்த குழம்புல சேர்த்துட்டு அந்த மிக்சியிலே நல்லா கழுவி இதையும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இந்த குழம்பு செய்யும்போது, ஏன்னா நான் இந்த குழம்பு எப்படி செஞ்சேன்னா, வீட்டில் மிளகாய் தூள் தீர்ந்துடுச்சு. மிளகாய் தூளுக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இன்றைக்கி மிக்சியிலே அரைச்சி செஞ்சிடலான்ட்டு தான் செஞ்சேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மிளகாய், அதாவது குழம்பு கொதிக்கும் போது நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தோன்னா அதில் உப்பு புளி காரம்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூடவே நான் குத்துவா பொடி, அதாவது முள் மீன் தான் இது, குட்டி குட்டி குத்துவா மீன் தான் கிடச்சிது. அதை நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். அந்த மீனை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் உப்பு பதம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு அதே அஞ்சு நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விடணும். மீன் குழம்புனாலே மாங்காய் சேர்த்துப்போம். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனால் நான் புளி மாங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த புளி மாங்காய் குழம்புக்கு மாங்காய் டேஸ்ட்டு கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். புளிப்பு சுவையோடு அந்த காரம் சாரம் ஏறி புளி மாங்காய் சாப்பிடும்போது, ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் போட்ட பிறகு நல்லா கொதித்து வந்ததும் ரெண்டு பக்கமும் நல்லா பிடிச்சி நல்லா குலுக்கி விடணும். குலுக்கினா சுற்றி விடணும். இப்போ கரண்டி போட்டோன்னா மீன் உடஞ்சிடும். சுற்றி விட்டுட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான மீன் குழம்பு சூப்பராக தயாராகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.